சஷ்டி கிருத்திகை நீங்க சின்ன வயசுல இருக்கும்போது உங்க அம்மாலாம் பாத்தீங்கன்னா, நம்ம அம்மா இல்ல நம்ம பக்கத்து வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே சாப்பிடாம இருக்கப்பா விரதம்னு சொல்லுவாங்க. என்னன்னு கேட்டா சஷ்டி விரதம்னுவாங்க, இல்ல கிருத்திகை விரதம்னுவாங்க. இந்த ரெண்டு விரதமும் ஒரு மனிதன் ஆரம்பிச்சுட்டா அவனே நினைச்சாலும் இல்ல அவனே வந்து விடணும்னு நினைச்சாலும் முடியாது. ஏன்னா இந்த ரெண்டு விரதமே எங்களுக்கு பிரபஞ்ச அனுமதி கொடுத்தா மட்டும்தான் உங்களால இருக்க முடியும். சஷ்டி விரதமும் கிருத்திகை விரதமும் ஒரு மனிதன் வாழ்க்கையில வந்துருச்சுன்னா அது நீங்க எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீங்க கடைசி கலியுகம் அழியிற வரைக்கும் உங்களால நிறுத்த முடியாது. பிரபஞ்சம் விருப்பப்பட்டு முருக சக்தி அனுமதிச்சா மட்டும்தான் உங்களால அந்த விரதம் இருக்க முடியும். அப்படிப்பட்ட விரதம் தான் அந்த கிருத்திகை விரதமும் சஷ்டி விரதமும். சஷ்டி விரதம் இருந்தா சகலமும் கிடைக்கும் சொல்லி நம்ம முன்னோர்கள் வாக்கு. சகலம்னா என்ன? ஈய பரஸ்பர வாழ்க்கை எல்லாமே. அதனால சஷ்டி விரதம் இருக்கிறவங்க மேக்சிமம் நாளுக்கு நாள் வளர்ந்துதான் போயிட்டு போனாங்க தவிர கீழே இறங்கி வரவே மாட்டாங்க. இது நான் கண்ட உண்மை. அடுத்து வந்து கிருத்திகை விரதம். கிருத்திகை வந்து என்னன்னா, எப்படி சஷ்டி விரதம் சகலத்தையும் தருமோ, கிருத்திகை வந்து ஊழ்வினை கருமவினை மாற்றக்கூடிய மிகப்பெரிய சக்தி வாய்ந்த நாள் தான் கிருத்திகை விரதம். அந்த கிருத்திகையில வந்து இப்போ வந்து ஆடி மாசம்னா அம்மனுக்கு உகந்த மாசம்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆடி மாதம் அம்மனுக்கு மட்டும் உகந்த மாதம் கிடையாது. ஆடி மாதம் முருகருக்கு மிகப்பெரிய சக்தி உள்ள மாதம். முருகருக்கு வந்து எத்தனையோ கிருத்திகைகள் ஃபேமஸா இருந்தாலும், எத்தனையோ கிருத்திகைகள் சக்தி வாய்ந்தாலும், அதுல மூணு விஷயம் வந்து ரொம்ப முருகருக்கு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான நாள். ஒன்னு ஆடி கிருத்திகை, ஒன்னு தை கிருத்திகை, அதுக்கப்புறம் பங்குனி உத்திரம். இந்த ஆடி கிருத்திகையும் தை கிருத்திகையும் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துல வர எல்லா கிருத்திகையும் விரதம் இருக்க முடியாத கூட இந்த ஒரு நாள் விரதம் இருந்தா அந்த பலன் கிடைக்கும் சொல்லுவாங்க. அதனால அந்த ஆடி கிருத்திகை வந்து ஆகஸ்ட் மாதம் வருது. ஸோ அப்பேற்பட்ட பொன்னான ஆடி கிருத்திகை திருநாள் வந்து ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வருது. 16ஆம் தேதி ஆரம்பிச்சு 17ஆம் தேதி காலை வரையும் இருக்கு. ஸோ அந்த ஆடி கிருத்திகை திருநாள்ல முருக பக்தர்கள் முருகப்பெருமானை வழிபட்டு எல்லா நலமும் வளமும் பெறணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன்.